بسم الله الرحمن الرحيم. قاف والقرآن المجيد. بل عجبوا أن جاءهم منذر منهم فقال الكافرون فقال.
அவர்கள் அல்லாஹ்வுடைய ரசூல் மீது வைத்திருந்த அந்த பாசம் என்பது அந்த காபிர்கள் உணர்ந்திருந்தான். அல்லாஹ்வுடைய ரசூல் வெயிட் பண்றாங்க, அல்லாஹ்வுடைய ரசூல் வெயிட் பண்றாங்க. என்ன வெயிட் பண்றாங்க? ஏதாவது செய்தி வருமான்? வரமாட்டேங்குது, தகவல் வரல. வரணுமா வரக்கூடாது கேட்கறதே அதுதான். நாங்க வந்திருக்கிறது போருக்கு இல்ல, வணக்கத்துக்கு வந்திருக்கோம். நாங்க உள்ள வர போறோம், உம்ரா செய்ய போறோம், தவாப் வர போறோம், சை செய்ய போறோம், தொழ போறோம், போயிடுவோம். எங்க பலி பிராணிகளை அறுத்து பலியிட்டு விட்டு போயிடுவோம். நாங்க எங்க எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. தயவு செய்து இதுக்கு தான் அலோவ் பண்ணணும். வரல, செய்தி வரல. செய்தி வரலன்னா ஒண்ணுதான், மறுபடியும் ஆலோசனை பண்றாங்க. அப்ப நம்ம ஒரு தூதுவரை அனுப்பி வைப்போமா அப்படிங்கிறப்ப எல்லாரும் சேர்ந்து யாரை முடிவு பண்றாங்க? உமர் ரலியல்லாஹு தஆலா. உமர் ரலியல்லாஹு தஆலா எல்லாரும் சேர்ந்துட்டு என்ன முடிவு பண்றாங்க? உமர் ரலியல்லாஹு தஆலா அனுப்பி வைப்போம். உமர் ரலியல்லாஹு தஆலா அங்க பெரிய தலைவராக இருந்தவர் இல்லையா, அவர் கொஞ்சம் மரியாதை கொடுப்பாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, நன்மை விளையிறதுக்கு பதிலாக தீமை விளைஞ்சிரும். எவனாவது ஏதாவது பேசினா அங்கே போட்டு தள்ளிவிடுவான். அப்போ போன நோக்கம் கெட்டு போயிடும். அதனால என்னை விட இதுல பொறுமைசாலி, அடக்கமான மனுஷன், எந்த பஞ்சாயத்துக்கு இல்லாதவர் நம்ம உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா இருக்கிறார். அவரை அனுப்பி விடுங்க. உண்மையிலேயே உண்மையிலேயே பொறுமைசாலி, சரியான அவங்க வரலாற்றை பார்க்கிறப்ப நிறைய அவங்க வரலாற்றை படிப்பினைகள் நிறைய இருக்கு, நிறைய நம்ம தெரிஞ்சுக்கிறோம் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா வரலாற்றுல. அந்த மாதிரி அவங்கள அனுப்பி விடுங்க, எந்த பஞ்சாயத்தும் வராது, அனுப்பிச்சு விடுங்க. அனுப்பிச்சு விட்டா மூணு நாளா தகவல் இல்லை, மூணு நாள் ஆச்சு, எந்த தகவலும் இல்லை. உள்ள போய் பேசுறாங்க, பேசுனா அவனுங்க கட்டுமையா எதுக்குறாங்க, கட்டுமையா எதிர்க்கிறானுங்க. இப்ப ரொம்ப பெரிய பிரச்சனைகள் வருது. ஆனா உஸ்மான், உங்கள் மீது நாங்கள் அளப்பரிய நம்பிக்கை வச்சிருக்கிறோம், நீங்க வேணா இங்க உம்ரா பண்ணிட்டு போங்க, நீங்க வேணா உம்ரா பண்ணிட்டு போங்க, நீங்க தவாப் செய்துட்டு போங்க, நாங்க எதுவும் உங்களை தடுக்கல. ஆனா அதே நேரத்துல நீங்க வந்து மத்த இதுக்கு இது பண்ணக்கூடாது, அவங்கள போக சொல்லிடுங்க. அவர் சொல்லிட்டார், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களோடு வந்து அவர்கள் உம்ரா செய்யாமல் நான் மட்டும் செய்யவா? தேவையே கிடையாது, தேவையே கிடையாது. ஆனா அதுக்கிடையில மூணு நாள் ஆன உடனே தகவல் இங்க என்ன வருது? உமர் அவர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள்.
உமர் அவர்கள் சாரி உஸ்மான் அவர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள் என்ற தகவல் வருகிறது. வந்த உடனே ரொம்ப இங்கேயும் இந்த இடத்துலையும் அல்லாஹ்வுடைய ரசூலை விட பொங்கி, அல்லாஹ்வுடைய ரசூல் தான் பொங்கி எழணும். ஏன்னா அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு ரெண்டு வகையான சொந்தம். உஸ்மான் அல்லாஹ் தஆலா மருமகன், அவருடைய மகளை முடித்திருக்கிறாங்க, ருக்கையாவை முடிச்சிருக்கிறாங்க. அவங்க தான் வந்து வேகப்படணும். ருக்கையாவை முடிச்சிருக்காங்க, அடுத்து உம்மு குல்துமா முடிச்சாங்க, வேகப்படணும். உமர் எடுத்துட்டார், எந்திரிச்சிட்டார், வாழை உருவிட்டார். பாத்தீங்களா சொன்ன பாத்தீங்களா, யாரை வேண்டாலும் நம்புங்க, இந்த குறைஷி பேரை நம்ப கூடாதுன்னு சொன்ன பாத்தீங்களா, பாத்தீங்களா காட்டான் பாத்தீங்களா, வாங்க இது பள்ளிக்கு பள்ளி வாங்கியே ஆகணும், வாங்க நிக்கிறான், வாங்க பள்ளிக்கு பள்ளி வாங்கணும். ரசூலுல்லாஹி உடனடியாக இதை ஏற்றுக்கொண்டார், உடனடியாக ஏற்றுக்கொண்டாங்க. இதுதான் பையத்து ரில்வான் என்று சொல்லக்கூடிய அந்த மரத்தடியில் உங்களிடம் பையத் செய்தவர்கள் என்ற ரீதியில அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறானே, அந்த இது இங்கதான் நடக்குது. அல்லாஹ் ரெண்டு விதமான ஆயத்துகளையும் வசனங்களையும் அங்க இறக்குறான். அதுல நாற்பத்தி எட்டாவது அத்தியாயத்துல பத்தாவது வசனம், நிச்சயமாக எவர்கள் உம்மிடம் பையத் செய்தார்களோ அவர்கள் அல்லாஹ்விடமே பையத் செய்கின்றனர். யார் உம்மிடம் பையத் செய்கிறார்களோ அவர்கள் அல்லாஹ்விடமே பையத் செய்கின்றனர். அல்லாஹ்வின் கையில் அவர்கள் கை மேல் இருக்கிறது. உங்க கை மேல வைக்கல, அல்லாஹ்வுடைய கையில வைக்கிறாங்க. அவங்க கையது அல்லாஹ் அல்லாஹ்வுடைய கை மேல அவங்க கை இருக்குது அப்படிங்கிற அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். ஆகவே எவன் முறித்து விடுகிறானோ நிச்சயமாக அவன் தனக்கு கேடாக முறிக்கிறான். எவர் அல்லாஹ்வின் செய்த வாக்குறுதியை நிறைவேற்றுகிறாரோ அவருக்கு அல்லாஹ் மகத்தான நற்கூலியை விரைவில் வழங்குவான் என்று சொல்றான் அல்லாஹ் சொல்றான். இங்க அதை தொடர்ச்சியாக சொல்றான். நாற்பத்தி எட்டு அதே நாற்பத்தி எட்டாவது அத்தியாயம் பதினெட்டாவது வசனத்துல சொல்றான், மூமின்கள் முதல்ல வார்னிங் கொடுத்துட்டான். எப்படி பையத் பண்ணிட்டு நீங்க ரிவர்ஸ் ஆகக்கூடாதுங்கிற வார்னிங் சொல்லிட்டான் அல்லாஹ். அப்புறம் சொல்றான், மூமின்கள் எல்லாரும் பையத் பண்ணிட்டாங்க, எல்லாரும் பையத் பண்ணாங்க, ஒருத்தர் கூட பாக்கி இல்லை, யாருமே அதை மறுக்கவே இல்லை, எல்லாருமே ரசூலுல்லாஹ் கிட்ட பையத் வாங்கினாங்க. அந்த மூமின்கள் அந்த மரத்தடியில் உம்மிடம் வாக்குறுதி செய்த போது மெய்யாகவே மெய்யாகவே அல்லாஹ் அவர்களை பொருந்தி கொண்டான். அல்லாஹ் பொருந்தி கொண்டான். அவர்களுடைய இதயங்களில் இருந்ததை அவன் அறிந்து அவர்கள் மீது அமைதியை இறக்கி அருளினான். அவர்களுக்கு அண்மையில் வெற்றியையும் அளித்தான். அல்லாஹ் தஆலா இங்க சொல்ற இதே இதே நம்ம பார்த்தோம், இதே இதே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய அந்த வரலாற்றிலும் பார்த்தோம். இங்கே இந்த மாதிரி ஒரு நிலையில கொண்டு வந்து நிப்பாட்டின உடனே சுஹைல் என்று சொல்லக்கூடிய ஒருவர் வந்து அங்கிருந்து வர்றார்.
அவங்க தரப்புல இருந்து ஆள் வரும். இவங்க கிளம்புறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. ஆள் வந்தோடனே ரசூல்லா எல்லாத்தையும் ஆசுவாசப்படுத்திட்டு இருங்கன்னு சொல்லிட்டு ஆள் வருது என்னன்னு பார்ப்போம் அப்படின்னு வந்து உடன்படிக்கை. எப்படி உடன்படிக்கை? ஏற்கனவே நம்ம பார்த்தது தான். அதுல ஒரே ஒரு விஷயம் என்னடான்னா, நீங்க இந்த வருஷம் திரும்பி போயிடணும், இந்த வருஷம் உம்ரா பண்ணக்கூடாது. அடுத்த வருஷம் உம்ரா பண்ணலாம், நீங்கள் ஹஜ்ஜியும் பண்ணலாம். ஆனா மூணு நாட்கள் மட்டும் உங்களுக்கு அனுமதி கொடுக்கப்படும். மூன்று நாட்கள் மட்டும் உங்களுக்கு அனுமதி கொடுக்கப்படும். இந்த ஒப்பந்தம் பத்து ஆண்டுகள் வரலும் நீடிக்கும். இப்ப நீங்கள் யார் வேண்டாலும் யாரோடு வேண்டாலும் தொடர்புகள் வைத்துக் கொள்ளலாம், அதுல தப்பு கிடையாது. ஆனா யாராவது இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டு மதீனாவுக்கு வந்தா எங்கள்கிட்ட திருப்பி அனுப்பிச்சு, நீங்க வச்சுக்கிட்டு இருக்க கூடாது, எங்கள்கிட்ட திருப்பி அனுப்பி விட்டுறணும், நீங்க மத்த மாதிரிலாம் பண்ணிடக்கூடாது அப்படின்னு வார்னிங்காவே வந்து அவங்க சொல்றானுங்க. அதே போல யாராவது மதீனாவிலிருந்து வந்தா நாங்க அனுப்ப மாட்டோம், நாங்க அனுப்ப மாட்டோம். வெளிரங்கமா பாக்குறப்ப ஒருதலை பட்சமாகத்தான் தெரிகிறது. வெளிரங்கமா பாக்குறப்ப இது ரொம்ப பெரிய ஒருதலை பட்சமா தெரிகிறது. இது நடந்து கொண்டிருக்கிறப்பயே தாங்க மாட்டுக்கிறார். இந்த சில பேர் பாத்தீங்கன்னா வந்து நம்மளே பார்ப்போம், சில பேர் அடங்கவே மாட்டாங்க. எவ்வளவுதான் அடக்கினாலும் முடியாது. அந்த மாதிரி அடங்க மாட்டுக்கிறார் இந்த மனுஷன். இந்த உடனே வாழ உருவிக்கிட்டார். என்ன பண்ணிட்டாரு, என்ன வார்த்தை கேட்கிறாரு? நீங்கள் அல்லாஹ்வினால் அனுப்பப்பட்ட தூதர் தானா? என்ன கேள்வி? இவ்வளவு பாதகமாக இருக்குதே, அவர் தப்பா இல்ல, கொந்தளிச்சு போயிட்டு கேட்க தெரியாம கேட்டு விட்டாரு. எப்படி இது, நீங்க எப்படி இதை ஒத்துக்கிறீங்க? முழுக்க முஸ்லிம்களுக்கு பாதகமா இருக்குதே, நீங்க அல்லாஹ்வினால் அனுப்பப்பட்ட தூதரா? தூதர் என்றால் இதை எப்படி இவர்களுக்காக நீங்கள் சாய்கிறீங்க? நம்மள்ட்ட ஹக்கு இருக்கு கேட்கிறாரு. அவர்கள் சிலை வணங்கிகள் தானே? ஆமாம், நிச்சயமாக சிலை வணங்கிகள். அவர்கள் அநியாயக்காரர்கள் தானே? ஆமா, அநியாயக்காரர்கள். நாம சத்தியத்தின் பால் தானே இருக்கிறோம்? ஆம், சத்தியத்தின் பால் இருக்கிறோம். அப்படி என்றால் எப்படி இந்த ஒப்பந்தத்தை நீங்கள் ஒத்துக்கொண்டீர்கள்? எப்படி ஒத்துக்கிறீங்க நீங்க இந்த ஒப்பந்தத்தை? அல்லாஹ்வுடைய ரசூல் சுப்ஹானல்லாஹ், இங்கேயும் இன்னொரு தலைமைத்துவத்தை பாருங்கள். ஆத்திரப்படலை, ஆவேசப்படலை, ஆனால் அந்த ஆதங்கத்தை புரிந்து கொள்கிறார்கள். அவருடைய ஆதங்கம் நியாயமாக இருக்கிறது, அதை புரிந்து கொள்கிறார்கள். புரிந்து கொண்டுட்டு சொல்றாங்க, நான் அல்லாஹ்வுடைய தூதுவன், அல்லாஹ் எனக்கு எதை கட்டளையிட்டுள்ளானோ அதை நான் செய்கிறேன். அவங்களா உடன்படிக்கை பண்ணிக்கிற முடியுமா? எங்க அவங்களா மன இச்சை பிரகாரம் செய்ய முடியுமாங்க எதையாவது? அல்லாஹ் அவன் பாதுகாப்புல வச்சுக்கிட்டு இருக்கான்.
கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குதூகலமா குதூகலமா தங்கம் சேர்க்கலாம்.
நெஞ்சம் மயங்கும், நெஞ்சம் மயங்கும், தங்கச் சுரங்கம், தங்கச் சுரங்கம், நாளை பார்க்கலாம்.
ஃபாத்திமா ஜுவல்லர்ஸின் கோல்டன் கிரைன் சேவிங் ஸ்கீமில் இன்றே சேருங்கள். தங்கத்தை இனிதாய் சேருங்கள். இத்திட்டத்தில் செய்கூலி சேதாரம் இல்லை. Fathima jewellers.
N S C post road Husainiya jewellers. தரமான தங்க நகைகள், புத்தம் புது டிசைன்கள், அன்பான உபசரிப்புக்கு உசைனியா ஜுவல்லர்ஸ். உசைனியா ஜுவல்லர்ஸ், நூற்று அறுபத்தி எட்டு N S C post road, Chennai எழுபத்தி ஒன்பது.
கண்கவர் அணிகலன்களின் சாம்ராஜ்யம் ஹூர்லின் கவரிங். அழகின் அழகிற்கு ஆனந்த ஆபரணம் ஹூர்லின் கவரிங். எண்ணற்ற மாடல்கள், எண்ணங்களுக்கு ஏற்ற டிசைன்கள் ஹூர்லின் கவரிங். மங்கையரின் மனங்களின் ஹூர்லின் கவரிங் இப்பொழுது பரபரப்பான விற்பனையில். பண்டிகை கால சிறப்பு தள்ளுபடி. Velachery main road, Thandeeswaran bus stop near Velachery, Chennai forty two. Phone number zero double four double two four three one double four six.
Nine double zero three double two double two nine five.
அல்லாஹ் எதையும் செய்யாமல் அவர்களால் எதையும் செய்ய முடியாது. அல்லாஹ் தான் ஓகே சொல்லணும். ஹிஜ்ரத் வர்றதுக்கு அல்லாஹ் தான் ஓகே சொன்னான். பத்ர்ல போய் பத்ரை சந்திப்பதற்கு அல்லாஹ் தான் ஓகே சொன்னான். அகல் யுத்தத்தை சந்திப்பதற்கு அல்லாஹ் தான் ஓகே சொல்றான். எல்லாத்தையும் அல்லாஹ்விடம் இருந்துதான் அவர்கள் பெற்றுக் கொள்வார்கள். இது அல்லாஹ் சொல்லியிருக்கிறான் அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே அமுங்கி போய் அப்படியே போயிட்டார். போறவன் சும்மா இருக்க மாட்டேங்கிறார். எங்க போறார்? அபூபக்கர்ட்ட போறார். அபூபக்கர் வாங்க, நான் சொன்ன சொல்ல கேட்க மாட்டாங்க, இந்த இது கொஞ்சம் மறுபரிசீலனை பேசி பண்ண சொல்லுங்க, கொஞ்சம் யோசனை பண்ண சொல்லுங்க. அபூபக்கர் அல்லாஹ் தஆலாவுக்கும் உமர் அல்லாஹ் தஆலாவுக்குள்ள வேறுபாடு இதுதாங்க. அல்லாஹ்வுடைய ரசூல் எதை செய்தாலும் எந்த கேள்வி கணக்கும் கேட்காமல் இது அல்லாஹ் வந்தது, அதைத்தான் என் ரசூல் செய்வார்கள், என் தோழர் செய்வார்கள் என்று ஒத்துக்கொள்வது அபூபக்கர் அல்லாஹ் தஆலா. அது எதுவாக இருந்தாலும் தன்னுடைய மனசுக்கு சரி என்று படவில்லை என்றால் வெளிப்படையாக, உள்ரங்கமா இல்ல, உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அதே தலைவனுக்கு எதிராக வேலைகள் பார்ப்பது அல்ல, உள்ரங்கமா செய்யறது இல்ல, நேரடியா போய் கேட்டு விடுவது உமர் அல்லாஹ் தஆலாவுடைய பண்பு. கோபக்காரர், ஆத்திரக்காரர், ரோசக்காரர், ஆனா மனசுல கசடு இல்லாதவர், மனசுல கசடு இல்லாதவர், நயவஞ்சகத்தனம் கிடையாது. எதா இருந்தாலும் வெளிப்பட, எதா இருந்தாலும் வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு தான் போயிட்டே இருப்பார். எதா இருந்தாலும் நேரடியா கேட்டுருவாரு, பின்னாடி போய் சொல்ல மாட்டார், பின்னாடி போய் சொல்ல மாட்டார். அபூபக்கர் அல்லாஹ் தஆலா போய் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இந்த நேரத்துல அல்லாஹ்வுடைய சோதனையை பாருங்க. அபூஜந்தல் அல்லாஹ் தஆலா, அபூஜந்தல்னு சொல்லக்கூடிய இவர் யாரான்னு பாத்தீங்கன்னா, எந்த சுகைல் ஒப்பந்தத்துக்கு வந்திருக்கிறாரோ மக்கா தரப்புல இருந்து, அவருடைய சொந்த மகன், சொந்த மகன் அபூஜந்தல் இப்னு சுஹைல். அவரு இப்படி கட்டப்பட்டிருக்கு. இரும்புனால் சங்கிலினால் கை கட்டப்பட்டு கால்கள் தவழ்ந்து வர்ற அளவுக்கு தான் இருக்குது. உடம்பெல்லாம் காயம். இந்த நிலைமையில இந்த ஹுதைபியா இடத்துக்கு வந்து சேர்கிறார் அபுஜந்தல். அவங்கள பார்த்த உடனே சஹாபாக்கெல்லாம் கண்கள் கலங்கியது. எல்லாருடைய கண்களும் கலங்கி விடுகிறது. அப்படி அடிபட்டிருக்காங்க, அப்படி அடிபட்டிருக்காங்க. யா ரசூலுல்லாஹ், என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள், என்னால் தாங்க முடியல, இந்த வேதனையை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஒப்பந்தம் எழுதிக்கிட்டாங்க இருக்காங்க, முட்டுப்பட்டு கையெழுத்து போட்டுல, ஆனா ஒப்பந்தத்துக்கு உடன்பட்டு எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. ஒப்பந்தம் உடன்பட்டு விட்டது, கையெழுத்து தான் போடல, உடன்பட்டு விட்டார்கள். அந்த நேரத்துல வந்து நிக்கிறாரு, அடிபட்டு மிதிப்பட்டு நிக்கிறாரு. யா ரசூலுல்லாஹ், நீங்கள் உங்களோடு எங்களை அழைத்து சென்று விடுங்கள், இந்த வேதனையிலிருந்து என்னை பாதுகாத்து விடுங்கள் அப்படின்னு கெஞ்சிறார் மனுஷன். ஆனா சுகைல் என்ன சொல்றான், மகன்ல ஒப்பந்தத்தில் உள்ளது என்ன, யார் மக்காவிலிருந்து வந்தாலும் நீங்க எங்கள்கிட்ட அனுப்பிச்சிடும், ஒப்பந்த பிரகாரம் முகம்மதே இது உங்களுக்கு வச்சிருக்கக்கூடிய சோதனை, முதல் படி உடனே நிறைவேற்றுங்க, ஒப்பந்தத்தை உடனே நீங்க நிறைவேற்றுங்க. எப்படி நீங்க ஒப்பந்தத்தை விட முடியும், நிறைவேற்றுங்க உடனே, அனுப்பித்தான் ஆகணுங்கிறாங்க. இப்போ மறுபடியும் நம்மால் எழுந்திரிச்சிட்டார். இவர் தான் சும்மா உட்கார மாட்டாரு. ஒப்பந்தம் ஆவல இல்ல, கையெழுத்து போடல இல்ல, அப்புறம் எதுக்கு இவர் அனுப்ப முடியாது? யாரு இவர்? இவரை கட்டுப்படுத்துறதே பெரிய பாடு. இவர் எந்திரிச்சு நிக்கிறப்போ ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் எப்பவுமே கொஞ்சம் அப்படி கட்டுப்பாடு இல்லாத நிலைமை வறுமையானால் அபூபக்கர் ஒரு பார்வை பார்ப்பாங்க. அபூபக்கர் அதை போய் டக்குனாமா அணைச்சிருவார், பிடிச்சி இழுத்துட்டு வர்றாங்க. அப்போ இவங்க ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒப்பந்தத்தை ஒத்துக்கொண்டோம், கையெழுத்து போடல, ஆனால் ஒத்துக்கொண்டோம். ஒத்துக்கொண்ட ஒப்பந்தத்தை நாம் வந்து பாதுகாத்தே ஆகணும், நம்ம பாதுகாத்தான் ஆகணும், நம்ம மீறக்கூடாது என்று அந்த ஒப்பந்த அடிப்படையில சொல்றாங்க. சொல்லிவிட்டு மறுபடி ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் ரெண்டு மூணு தடவை இந்த இதே மேட்டர்ல ரெண்டு தடவை மோதிட்டார். மறுபடியும் வந்து நான் மீண்டும் நான் கேட்கிறேன், இது இறை தூதர் இப்படித்தான் நடக்க, இறை தூதர் இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளையிட்டானா? மறுபடி மறுபடி பஞ்சாயத்து பண்றார், இப்படித்தான் கட்டளையிட்டானா அப்படிங்கிற. மறுபடியும் சொல்றாங்க, உமரே அமைதி கொள்ளுங்கள், நான் அல்லாஹ் சொல்லாத எதை ஒன்றையும் நான் செய்ய மாட்டேன், அல்லாஹ் சொல்லாத எதை ஒன்றையும் நான் சொல்ல மாட்டேன். அதனால கட்டளைக்கு நான், அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு நான் மாறு செய்ய முடியாது, அவன் தான் எனக்கு உதவி செய்யக்கூடியவன், அவன் தான் உதவி செய்யக்கூடியவன் சொல்லிட்டு அந்த அபுஜந்தலை பார்த்து சொல்றாங்க, அபுஜந்தலே நீர் பொறுமையை கடைபிடிப்பீராக, இறைவன் உங்களுக்கும் மற்ற நிராகரிப்பாளர் இருக்காங்கல்ல, அவர்களுக்கு மத்தியில அல்லாஹ் ஒரு பெரிய இடைவெளியை ஏற்படுத்துவான், உங்களுக்கு நேரிய வழியை காட்டுவான். அமைதியை பொறுமையை கையாளுங்க. அடிபட்டு மிதிபட்டு வந்து நிக்கிற நிலைமையிலையும் சுப்ஹானல்லாஹ், இதாங்க இதான் இதான் அன்றைய நிலைமை. அன்றைய நிலைமை. நமக்கு எங்கேயாவது இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டதுக்கு அடிபட்டு இருக்கீங்களா? எங்கேயாவது ஒரு கீறல், ஒரு சின்னதா ஒரு கீரை ரத்தம் வந்துருச்சு, நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதுக்காக என்னை கையை வெட்டி விட்டான் ஏதாவது சொல்லியிருப்போம். இப்படியெல்லாம் அவங்க சிந்தின ரத்தம், அவங்க சிந்தின ரத்தத்துல இஸ்லாத்தை பெற்றுக்கிட்டு அவங்கள பார்த்து இவர்கள் எல்லாம் சரியான சஹாபிகளா நான் சந்தேகப்படுகிறேன். அல்லாஹ் பாதுகாக்கட்டும். நீங்க யாருன்னு நாங்க சந்தேகப்படணும். அப்புறம் நீங்க யாருன்னு நாங்க சந்தேகப்படணும் உங்களை. அந்த உன்னதமான சஹாபிகளை நம்ம பார்த்து ஏதாவது சொன்னோம்னா அல்லாஹ் பொருந்திக் கொண்ட ஒருவர்களை பேசுவதற்கு என்ன அருகதை நமக்கு இருக்கு? அல்லாஹ் பொருந்தி கொண்டிருக்கிறான், அல்லாஹ் பொருந்தி விட்டான், அவர்களை பார்த்து கேட்பதற்கு என்ன அருகதை நமக்கு இருக்கு? நமக்கு என்ன இருக்குது? அவர்கள் செய்த அந்த அர்ப்பணிப்பு, அந்த இதுவும் நமக்கு வருமா? ஆனா அபூஜந்தல் அல்லாஹ் தஆலா அதை ஏற்றுக்கொண்டு திரும்பி சென்றார்கள் என்பதையும் இந்த வரலாற்றினுடைய பக்கங்கள்ல பார்க்கிறோம். இது இந்த இது இதுல இன்னும் உமர் அல்லாஹ் தஆலா ஒரு சாந்தத்துக்கே வரமாட்டேங்கிறார். இந்த சமயத்துல அல்லாஹ் ஒரு ஆயத்தை இறக்குறான். இது எல்லாமே அல் ஃபதாஹ் என்று சொல்லக்கூடிய அந்த அத்தியாயத்துல நாற்பத்தெட்டாவது அத்தியாயத்துல இடம்பெறுகிறது. எல்லாமே நான் முதல்ல சொன்ன ஆயத்தும் அதுல தான் இடம்பெறுகிறது. இதுவும் ஒண்ணுல இருந்து மூன்று வரையில், நாற்பத்தெட்டுல ஒண்ணுல இருந்து மூன்று வரையிலும் இடம்பெறக்கூடிய வசனம். நபியே, நிச்சயமாக நாம் ஒரு தெளிவான வெற்றியை உமக்கு வெற்றி அளித்துள்ளோம். அல்லாஹ் சொல்றான், நிச்சயமாக நாம் ஒரு தெளிவான வெற்றியாக உமக்கு வெற்றியை அளித்துள்ளோம். உமக்காக உம்முடைய முந்திய தவறுகளையும் பிந்திய தவறுகளையும் அல்லாஹ் மன்னித்து தனது அருள்கொடையை பூர்த்தி செய்து உம்மை நேரான வழியில் நடத்துவதற்காகவும், மேலும் அல்லாஹ் ஒரு வழியை வலிமை மிக்க உதவியை உமக்கு உதவி செய்வதற்காகவும் தெளிவான இவ்வெற்றியை அவனே அளித்தான். அல்லாஹ் சொல்றான், இது தெளிவான வெற்றின்னு சொல்றான், தெளிவான வெற்றி என்று சொல்லுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை சொன்ன உடனே உமர் அல்லாஹ் தஆலா மகிழ்ச்சி அடைந்து விட்டார். அல்லாஹ்வுடைய வசனமே அப்படி இறங்குனா எப்படி இருக்கும்? இது தெளிவான வெற்றின்னு அல்லாஹ் சொன்னா எப்படி இருக்கும்? அப்படியே அவரு உருமாறி விடுகிறார். ஆனா அதுக்கப்புறம் ரசூலுல்லாஹ்வை இப்படி பேசிட்டோமே பேசிட்டோமே நினைச்சு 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 உரு குலைந்து பாவ மன்னிப்பு தேடுகிறார், பாவ மன்னிப்பு தேடுகிறார். எந்த அளவுக்கு சொல்றாரு, நான் என்னுடைய நன்மைகளை அதிகப்படுத்த ஆரம்பித்தேன், தர்மங்கள் அதிக அதிகமாக கொடுக்க ஆரம்பித்தேன், என்னிடம் யாரெல்லாம் அடிமைகளாக வந்தார்களோ அவர்களை எல்லாம் விடுதலை செய்தேன், அவர்களெல்லாம் விடுதலை செய்தேன், அதிகமாக சுன்னத்தான நோன்புகள் அதிகம் நோற்றேன், அதே போல அதிகமாக தொழுதேன். அதிகமாக தொழுது விட்டு அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடினேன். ஏனென்றால் அது என்னை கடைசி காலம் வரையிலும் உறுத்தி கொண்டிருந்தது. அல்லாஹ்வுடைய ரசூலை பார்த்து நாம் பேசிவிட்டோமே, கேட்டு விட்டோமே என்ற எண்ணம் நம்ம கடைசி காலம் வரையிலும் என்னை உறுத்தி கொண்டே இருந்தது. நான் பாவ மன்னிப்பு தேடிக் கொண்டிருந்தேன் என்று உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்கன்னா, அல்லாஹ்வுடைய ரசூலுடைய அந்த கட்டளைகளை எத்தனையை புறக்கணிக்கிறோம் நாம், எத்தனையை இருமார்போடு பார்த்துக் கொண்டிருக்கிறோம், எத்தனையை உதாசீனப்படுத்துகிறோம் நாம். எத்தனை ஆயிரம் தடவை மன்னிப்பு கேட்க வேண்டும், எத்தனை ஆயிரம் தடவை பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். அந்த அல்லாஹ்வுடைய ரசூலுடைய வார்த்தைகளுக்கு நாம் மதிப்பளித்திருக்கிறோமா? நாம் மதிப்பு கொடுத்திருக்கிறோமா? யோசனை செய்து பார்த்திருக்கிறோமா?
கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குதூகலமா குதூகலமா தங்கம் சேர்க்கலாம். நெஞ்சம் மயங்கும் நெஞ்சம் மயங்கும் தங்கச் சுரங்கம் தங்கச் சுரங்கம் நாளை பார்க்கலாம்.
ஃபாத்திமா ஜுவல்லர்ஸின் கோல்டன் கிரைன் சேவிங் ஸ்கீமில் இன்றே சேருங்கள். தங்கத்தை இனிதாய் சேருங்கள். இத்திட்டத்தில் செய்கூலி சேதாரம் இல்லை. Fathima jewellers.
N S C post road Husainiya jewellers. தரமான தங்க நகைகள், புத்த புது டிசைன்கள், அன்பான உபசரிப்புக்கு உசைனியா ஜுவல்லர்ஸ். உசைனியா ஜுவல்லர்ஸ், நூற்று அறுபத்தி எட்டு N S C Bose road, Chennai எழுபத்தி ஒன்பது.
என் பாப்பாக்கு உடம்பே சரியில்லை. என்ன ஆச்சு? தலைவலி வந்ததா மருந்து கொடுத்தேன், சரியா போச்சு. ஆனா கால் வலி வந்துருச்சு. கால் வலிக்கு மருந்து கொடுத்தேனா சரியா போச்சு. ஆனா எல்லா வலியும் வந்துருச்சு.
ஒரு வியாதிக்கு மருந்து சாப்பிட்டு இன்னொரு வியாதி வரணுமா என்ன? நோ, இனி வராது.
யுனானி மருத்துவம்.
யுனானி மருத்துவம் தான் நோயையும் குணப்படுத்தும், உடலையும் பலப்படுத்தும்.
யுனானினா ரபானி,
ரபானினா Unani.
Doctor Hakeem S A Syed Sattar, Rabbani Vaidyasala, Royapettah.
இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து வர வாழ்த்தும் நெஞ்சங்கள்.
بسم الله الرحمن الرحيم. قاف والقرآن المجيد. بل عجبوا أن جاءهم منذر منهم فقال الكافرون.
இந்த இடத்துல நிப்பாட்டி உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய வாழ்க்கை தருகின்ற படிப்பினையை நாம் ஒப்பீட்டளவில நாம் பார்த்தாக வேண்டும். அதுல உடன்படிக்கை விஷயத்துல பல நன்மைகள் விளைய ஆரம்பிக்கிறது, பல நன்மைகள் விளைய ஆரம்பிக்கிறது. அதுல ஒப்பந்த அடிப்படையில இன்னொரு விஷயம் என்னடான்னா, ஆண்களைத்தான் திருப்பி அனுப்புவோம்னு சொல்லி ஒப்பந்தம்.
பெண்கள் வந்துவிட்டால் என்ன செய்வது? பெண்கள் வந்துவிட்டால் என்ன செய்வது? பெரிய ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை நிலவ ஆரம்பிக்கிறது. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு பெண்களும் மதீனாக்கு வர ஆரம்பித்தார்கள் வர ஆரம்பித்தார்கள். அத அல்லாஹ் தாலா அறுபதாவது அத்தியாயம் பத்தாவது வசனம் அல் முத்தஹீனாவுல அல் முத்தஹீனாவுல அல்லாஹ் சொல்ல ஆரம்பிக்கிறான். எப்படிப்பட்ட சொல்ல ஆரம்பிக்கிறான்? நம்பிக்கை கொண்டோரே, நம்பிக்கை கொண்ட பெண் ஹிஜ்ரத் செய்து உங்களிடம் வந்தால் அவர்களை சோதித்து பாருங்கள், சோதித்து பாருங்கள். அவர்களது நம்பிக்கை அல்லாஹ் நன்கறிந்தவன், அல்லாஹ் வந்து நன்கறிந்தவன், அவங்க நம்பிக்கையாளர்களா இல்லையாண்டு நீங்க சோதித்து பாருங்கள். அவர்கள் நம்பிக்கை கொண்டோர் என்று நீங்கள் அறிந்தால் அவர்களை ஏக இறைவனை மறுப்போரிடம் திருப்பி அனுப்பிவிடாதீர்கள், திருப்பி அனுப்பிவிடக் கூடாது. அப்படி எத்தனை பெண்கள் இஸ்லாத்தை நோக்கி வந்தார்கள், எத்தனை பெண்கள் மதீனத்தை நோக்கி வந்தார்கள் என்பதை நம்ம பார்ப்போம். அவர்கள் இவர்கள் அவர்களுக்கு அனுமதிக்கப்பட்டோர் அல்ல. யார் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்களோ, இஸ்லாத்தை வாழ்வியலாக ஏற்றுக்கொண்டார்களோ அவர்கள் காபிர்களுக்கு, இறை நிராகரிப்பாளர்களுக்கு அனுமதிக்கப்பட்டவர்கள் அல்ல. என்றைக்கு இஸ்லாத்தை ஒரு பெண் ஏற்றுக்கொள்கிறாளோ அந்த நிமிஷம் அவளுக்கும் அந்த குடும்பத்துக்கும் உள்ள உறவு, உறவு என்பது மற்ற உறவு அல்ல, திருமண உறவு ரத்து செய்யப்பட்டு விட வேண்டும். திருமண உறவு ரத்து செய்யப்பட்டு விட வேண்டும். இன்னும் அந்த ஆயத்திலே தொடர்ந்து அல்லாஹு தாலா அதிக அதிகமாக சொல்ல இருக்கிறார். அதிகம் அதிகமாக பார்க்க இருக்கிறோம். இதனால் விளைந்த விளைவுகள் என்ன, இதற்கு பின்னாடி ஏற்பட்ட சம்பவங்கள் என்ன என்பதை பார்க்க இருக்கிறோம்.
ஏகனாகிய அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக, அவனால் எடுத்தறியப்பட்ட சைத்தான்களிலிருந்து பாதுகாவல் தேடியவனாக, அந்த ஏகனுடைய நல்லருள் நமது முஸ்தபா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் விட்டு சென்ற இஸ்லாத்தை தன் உயிர் கொடுத்து காத்த சத்திய சகாபாக்கள், தாபீன்கள், தபோ தாபீன்கள், நல்லதை எடுத்துச் சொன்ன இமாம்கள் மீதும், குறிப்பாக இங்கே கூடி அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹ். தொடர்ந்து பார்த்து வருகின்ற இந்த தொடரிலே நேற்று உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய வாழ்க்கை வரலாற்றினுடைய முதல் பகுதியை நாம் பார்த்தோம். பின்பு அவர்கள் ஹிஜ்ரத் செய்த பின்பு ஏற்பட்ட நிகழ்வுகள், அதிலே மிக முக்கியமாக உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் அல்லாஹ்வுடைய ரசூலுடன் பல போர்களிலே கலந்து கொண்டவர்கள். பல போரிலே அவர்கள் கலந்திருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்றால் தான் சஹீதாக்கப்பட வேண்டும் என்றே அல்லாஹ்விடம் துஆ செய்திருக்கிறார்கள். தான் சஹீதாக்கப்பட வேண்டும். அதிலும் குறிப்பாக தெளிவாக சொல்ல வேண்டும் என்றால் நோயுற்று இறந்து போகின்ற சஹாபிகளை கூட அவர்கள் ஏதோ தவறு இழைத்து விட்டார்கள் என்று நினைக்கின்ற அளவுக்கு, அல்லாஹ்வுடைய ரசூலுடைய மௌத்துக்கு முன்னாடி வரையிலும் அப்படி நினைத்தார்கள் என்கின்ற அளவுக்கு அவர்கள் அல்லாஹ்வின் பாதையிலே கொல்லப்படுவதை அந்த அளவுக்கு அல்லாஹ்விடம் வேண்டி விரும்பி கேட்டார்கள் என்பதையெல்லாம் நாம் பார்க்க முடிகிறது. அந்த பத்ரு போர், அந்த பத்ரு போர்க்களம் மிக முக்கியமான இடம், உன்னதமான இடம். எல்லா சஹாபிகளுக்கும் அது உன்னதமான ஒரு இடம். ஏனென்றால் அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்களே தன்னோடு ஹிஜ்ரத் செய்தவர்களுக்கு ஒரு நிலை, பத்ர் போரிலே கலந்து கொண்ட சஹாபிகளுக்கு ஒரு நிலை அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். அப்படி பார்க்கின்ற போது பத்ர் போரிலே கலந்து கொண்டவர்களிலே முக்கியமானவர்களிலே உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் ஒருவராக இருக்கிறார்கள். அல்லாஹ் சூரத்துல் பக்ராவிலே நூத்தி தொண்ணூறாவது வசனத்திலே சொல்லி காமிக்கிறான், உங்களை எதிர்த்து போர் புரிவருடன் நீங்களும் அல்லாஹ்வின் பாதையில் போரிடுங்கள், அல்லாஹ்வின் பாதையில் போரிடுங்கள், ஆனால் வரம்பு மீறாதீர்கள். நிச்சயமாக அல்லாஹ் வரம்பு மீறுபவர்களை நேசிக்க மாட்டான் என்று சூரத்துல் பக்ராவிலே அல்லாஹ் தாலா சொல்லி காமிக்கிறான். இந்த இடத்திலே ஒரு விஷயத்தை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். போர் என்று வருகின்ற போது கூட இஸ்லாம் நிதானத்தை கடைபிடித்திருக்கிறார். அல்லாஹ் நிதானத்தை கடைபிடிக்க சொல்கிறான். எந்த போரையும் நாம சென்று தொடுக்க கூடாது என்பதிலே மிக தெளிவான கட்டளை இஸ்லாத்தில் இருக்கிறார். அவர்கள் வந்தார்கள் என்றால் விடவும் கூடாது, வந்தார்கள் என்றால் விடவும் கூடாது. இஸ்லாத்தை அழிக்க நாடக்கூடியவர்கள், இஸ்லாத்தை இல்லாமலாக்க நாடக்கூடியவர்கள், இஸ்லாமிய அந்த அந்த கொள்கை ரீதியாகவே தாக்குதல் நிகழ்த்த நாடக்கூடியவர்கள் இருக்கிறார்களே, அவர்களோடு நமக்கு எந்த ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை என்பது வேறு கதை. ஆனால் நாம போர் தொடுப்பதற்கு எந்த அனுமதியும் இஸ்லாம் அனுமதி அளிக்கவில்லை, அல்லாஹ் நமக்கு அனுமதி தரவில்லை என்பதைத்தான் அல்லாஹ் இங்கே சொல்லி காட்டுகிறான். உங்களோடு போர் புரியக்கூடிய வரு வரக்கூடியவர்களும் நீங்கள் போரா நீங்கள் போர் புரியுங்கள், அல்லாஹ்வுக்காக போர் புரியுங்கள் என்று அல்லாஹ் தாலா இந்த வசனத்திலே சொல்லுகிறான். சொல்லிவிட்டு சொல்லுகிறான், வரம்பு மீறக்கூடாது. வரம்பு மீறுதல் என்பது என்றைக்கும் இருக்கக்கூடாது. வரம்பு மீறி செயல்படுவது, வரம்பு மீறி நம் நமக்கு வெற்றி கிடைத்து விட்டது என்பதினால் ஒரு விதமாக நடப்பது என்பது எல்லாம் அல்லாஹ் வெறுத்திருக்கிறான் என்பதை இதன் மூலியமாக சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், நிச்சயமாக அல்லாஹ் வரம்பு மீறியவர்களை நேசிக்க மாட்டான் என்று அல்லாஹு தாலா சொல்லி காமிக்கிறான். வரம்பு மீறியவர்களை அல்லாஹ் நேசிக்க மாட்டான் என்பதையும் அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். இப்போ இந்த பத்ர் போரை பொறுத்த மாத்திரம் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கிறோம்.
அதாவது பத்ரி போரை பொறுத்த மாத்திரம் நம்ம மூணாவது தடவையாக இங்கே பார்க்கிறோம். அதாவது இந்த போர்க்களத்திலே கிபி அறுநூத்தி இருபத்தி நாலிலே இந்த போர் நடந்தது. அதுல அந்த போர்க்களத்தினுடைய அந்த நேரம் இருக்கிறதே எப்பவுமே இந்த ஒன் டு ஒன் தான். ஏற்கனவே இதை பத்தி என்னுடைய பின்னணிகள்லாம் நம்ம பார்த்துட்டோம். போர் ஆரம்பிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒன் டு ஒன் ஆரம்பிக்கும். யார் உங்கள யார் எங்கள்ல வா பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் ஆரம்பிக்கும். அதுல அந்த இஸ்லாத்தினுடைய எதிரிகள் மிக தெளிவாக இருந்தார்கள். எந்த அளவுக்கு தெளிவாக இருந்தார்கள்னா பயங்கரமான அறைகூவல் பயங்கரமான அறைகூவல் விடப்படுகிறது. வலீத் என்று சொல்லக்கூடியவன், அதே மாதிரி சைபா என்று சொல்லக்கூடியவன், ஒத்பா என்று சொல்லக்கூடியவர்கள், இவர்கள் மூன்று பேரும் முன்னாடி வந்து நின்று எங்களோடு போரிட யார் தயார், வாருங்கள் பார்க்கலாம், எங்களிடம் லாத்தும் உஷாவும் இருக்கிறது, வாருங்கள் என்று அழைக்கின்ற காட்சி. அவர்களை எதிர்த்து நேரடியாக களம் கண்டவர்களிலே முதலிடத்திலே அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவர்கள் வலீதை வெட்டி வீழ்த்துகிறார்கள். உபைதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சைபாவை வெட்டி வீழ்த்துகிறார்கள். ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் உத்பாவை வெட்டி வீழ்த்துகிறார்கள். பின்பு அந்த போர் நடக்குது. போர்ல என்ன நடந்ததெல்லாம் உங்களுக்கு எல்லாம் தெரிந்த ஒன்று. எழுபது பேர் அவர்கள் கொல்லப்பட்டார்கள், எழுபது பேர் சிறைபிடிக்கப்பட்டார்கள் என்பதெல்லாம் நம்ம பார்த்தோம். நம்ம பார்க்காத ஒண்ணு என்னடான்னா, இந்த போர்ல பதினாலு பேர்கள் சகிதாக்கப்பட்டார்கள். முஸ்லீம்கள் பதினான்கு தோழர்கள் சகிதாக்கப்பட்டார்கள் என்பது இதனுடைய இது. அதுல அடுத்து ஒரு விஷயம் வரலாற்றில் என்ன தென்படுகிறதுன்னா, பனு ஆதி என்று சொல்லக்கூடிய அந்த கோத்திரத்தை சார்ந்தவர்கள் தான் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள்.
قاف والقرآن المجيد.